M.S. சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுகின்ற மா.சா. சுவாமிநாதன் பற்றி பார்க்கலாம். இந்திய பசுமை புரட்சியின் முன்னணி பங்கு வகித்தவர். இந்திய விஞ்ஞானியான டாக்டர் மான்கொம்பு சாம்பசிவம் சாமிநாதன். இவரோட முழு பேர் வந்து மான்கொம்பு சாம்பசிவன் சாமிநாதன் அப்படிங்கிறது தான் இவரோட முழு பெயர், M.S. சுவாமிநாதன். உருளைக்கிழங்கு, கோதுமை, நெல் மற்றும் சணல் ஆகிய பயிர்களில் அவர் மேற்கொண்ட பயிர் பெருக்க ஆய்வுகள் மிகவும் புகழ்பெற்றவை. அவரது பெரும் முயற்சியால் 1960ஆம் ஆண்டில் 12 மில்லியன் டன்னாக இருந்த கோதுமை உற்பத்தி தற்போது 70 மில்லியன் டன்னாக உயர்ந்துள்ளது. இது ரொம்ப முக்கியமானது, பார்த்துங்க. 1960இல் கோதுமை 12 மில்லியன் டன்னாக இருந்தது, இப்போது 70 மில்லியன் டன்னாக உயர்ந்துள்ளது. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் இவர்தான். 1960 12 மில்லியன், இப்போது 70 டன்னாக உயர்ந்துள்ளது. இதற்கு காரணம் வந்து இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற M.S. சுவாமிநாதன் அவர்கள்.